அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 24/8/2024 சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கவும் எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கவும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நாளை தேய்பிறை சஷ்டி விரத நாள். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆவணி மாதம் 8ஆம் நாள். இன்று பிற்பகல் 1:25 வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ளது. இன்று முழு நாளும் அஸ்வினி நட்சத்திரம் உள்ளது. இன்று காலை 6:03 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று உத்தர நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரையும், மாலை 4:45 முதல் 5:45 வரையும் உள்ளது. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி என்பர்களை வெற்றிகளை தரக்கூடிய நாள். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிக்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிள்ளைகள் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். விவசாயிகளுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஃபுட் கேட்டரிங் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படும், பிரச்சனைகள் குறையும். சகோதர வழியில் நன்மைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. ரிஷபராசி என்பர்களை அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள்.
உங்களுடைய அமைதிக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து போகும். ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. பிரிண்டிங் ப்ரெஸ் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்கள், வீடியோகிராஃபராக இருப்பவர்கள், கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மிதுனம் ராசி என்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு வியாபாரத்திலே போட்டி வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். நண்பர்கள் வழியிலே நன்மைகள் உண்டு. ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். மாலை நேரத்தின் பின்னர் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் வந்து சேருகின்ற நாள். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி என்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய நாள். நல்ல செய்திகள் உண்டு. இழுபறியாக இருந்த சில விஷயங்கள்லாம் இப்போ நடக்கும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. டைவர்ஸ் அப்ளை செய்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், பிரிண்டிங் பிரஸ் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். பிள்ளைகள், குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய நல்ல சிந்தனையெல்லாம் வந்து சேர்கின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. சிம்மராசி அன்பர்களே, நன்மைகளை தரக்கூடிய நாள். உங்களுடைய முயற்சிக்கெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும்.
கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். சந்தோஷமான நாள். பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். வெளிநாட்டிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு அற்புதமான நாள். சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக இருப்பவர்கள், ஆடிட்டராக இருப்பவர்கள், அக்கௌண்டனாக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கின்ற நாள். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலத்தை தரும். விவசாயிகளுக்கு இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் குறையும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த நெருக்கடிகள் குறையும். தம்பதிகள் மாலை நேரத்தில் பின்னர் சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. கன்னிராசி என்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வீட்டில் நடப்பதற்கான நல்ல சகுனங்கள் தென்படும் நாள். காரிய தடைகள் விலகும். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு புது வாய்ப்புகள் எல்லாம் வந்து சேரும். வெளிநாட்டிலே தொழில் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். அல்லது பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக்கிங்க. ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மணல், சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. காதலர்களுக்கிடையே மகிழ்ச்சியான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரும். வீடு, இடம், நிலம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி மற்றும் கோச்சார ரீதியான கிரகங்கள் இருந்தால் முயற்சி பலிதமாகும். பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். விரய செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. கடன் விஷயத்திலே இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்கை அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு.
அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வருவதற்கு வாய்ப்புள்ள நாள். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். அதே போல் ஹாஸ்பிட்டல் வைத்திருப்பவர்கள், கிளினிக் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மாற்று மருத்துவம் செய்கின்ற ஆயுர்வேதம், சித்தா, ஹோமியோபதி, யுனானி, வர்மா போன்ற மருத்துவம் செய்கின்ற மருத்துவர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம், ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். தடை தாமதங்கள் வந்தாலும் வெற்றி உங்களுக்கு. சகோதர வழியிலே ஆதாயம் உண்டு. காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வேலை தேடுவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்த மாணவர்கள், மரீன் இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. செவ்வாய் பகவானை உச்சமாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். காதலர்களுக்கிடையும் பிரச்சனை வரும், பேசி தீர்த்துக்கொள்ளுங்க. வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு மறைமுக போட்டிகள் இருக்கும். நகைக்கடை, அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் கிடைக்கும். இன்று வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். விசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லெக்சரராக, ப்ரொஃபஸராக இருப்பவர்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர், இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வியாபாரிகள், தொழிலதிபர்கள் புது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி மூலமாக நல்ல லாபத்தை பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். சிலருக்கு விருதுகள் கிடைக்கக்கூடிய நாள். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கும் தீய பலன்கள் குறைவதற்கும் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. மீனம் ராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். சில விஷயங்களில் பொறுமை, அமைதி தேவை. வீட்டில் உள்ளவர்களுடன் சமாதானமாக போகிறது நல்லது. தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் காத்திருக்கின்றன. டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், பிளட் ப்ரெஷர் உள்ளவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாட்டிலே PR apply செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். பாஸ்போர்ட், விசா மற்றும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல செய்திகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்திரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளையும் உங்களுக்கு தரக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல பொன்னாலை வரதராஜ பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.